இது மழை நேரத்தில் நல்லா செழிப்பாக முளைக்கும். இந்த இது வட்டை சாணாத்தி, இந்த கீரை பேர். இது வந்து நம்ம விளைச்சலில் வர்றதில்ல, தண்ணி பாயிற இடத்துல ஆட்டோமேட்டிக்காக வர்றது. விதை பாருங்கள், நல்லா எள்ளு மாதிரி கிடக்கும், எள்ளு மாதிரி. இது வந்து கிட்னியில் உப்பு படியாமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் கணைய வீக்கம், பித்தப்பை கல், இந்த மாதிரிலாம் வராமல் தடுக்கிறது. இது வந்து கிராமங்கள்லையும் கிடைக்கும், சிட்டிகள்லையும் கிடைக்கும். மொத்தத்தில் தண்ணி நிறையா பாய்ஞ்சா இது கிடைக்கும். இலையை பார்த்தீங்களா? வட்டை சாணாத்தி இது பேர். கொஞ்சம் தண்ணி பாய்ஞ்சா இதோட நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்கும். இது ஒரு மூலிகை. இதெல்லாம் கிடைக்கிறது பெரிய அபூர்வம். இப்போ இதெல்லாம் யார் சாப்பிட்றா? இது கிடச்சிச்சின்னா சாப்பிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு கீரை இது. வந்து இந்த காலம் நிறைய கிட்னி அது இதுன்னு உப்பு இது சேருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் நிறைய சாப்பிட்றோம், எல்லாம் சாப்பிட்றோம். அதனால் இது வந்து நீங்கள் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ஒரு வாரத்தில் ஒரு நாள் எடுக்க பாருங்கள். பாருங்கள், இப்போ இது வந்து நிறைய கழிவு போகும். ஆனால் கழுவி போனாலும் பரவாயில்ல, இலையை மட்டும் தான் பின்னி எடுக்கணும். ரொம்ப உப்பு பிடிச்சிருங்க. இந்த இதையும் அவிச்சு சீரகம், சின்ன சீரகம் அது மட்டும் போட்டு அவிச்சு நல்லா கட்டையை வெட்டி தண்ணி குடிப்பாங்க. தண்ணி குடித்தா அந்த உப்பு அப்படியே குறைச்சிரும். உப்பு அளவு குறையணும், டாக்டர் குறைக்கணும், பாயிண்ட் கூடி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக இதை கூட அவிச்சு குடிக்கலாம். பாருங்கள், நாங்கள் இப்போ கீரை மட்டும் எடுத்துக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்படி ஒத்த ஒத்தையாக கீரையை ஆஞ்சு அழகா. இது வந்து நம்ம சாதா கீரை கடையிற மாதிரி தான். தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு தேங்காய் சீரகம் போட்டு கடைஞ்சா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த துவர்ப்பு கிவர்ப்பு எதுவும் இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு நிறையா இருக்கவங்க இதை நல்லா கட் பண்ணி அவிச்சு சீரகம் வச்சு வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க. Thank you. வணக்கம்.